நான் உன்னை வர்த்திக்க பண்ணுவேன். உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். பூர்வ நாட்களில் இருந்த நிலைமையில் உன்னை மறுபடியும் ஸ்தாபித்து உன்னுடைய முந்தின சீரை பார்க்கிலும் உனக்கு நற்சீர் உண்டாக செய்து உன்னை வர்த்திக்க பண்ணுகிற தேவன் நான். நீ இழந்த காரியங்களை குறித்து புலம்புவதை நிறுத்திவிட்டு நான் செய்யப்போகின்ற அற்புதமான கிரியைகளை கவனித்துப்பார். முந்தின நாட்களில் காணப்பட்ட உன்னுடைய மகிமையும் ஆளுகையும் மீண்டும் உன்னிடத்திற்கு வரும். நீ ஆளப் பிறந்தவன். நீ செய்த தவறு நிமித்தம் நான் உன்மேல் கோபமாய் இருந்தது உண்மைதான். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன். ஆனாலும் நித்திய கிருபையினால் நான் உனக்கு இரங்குவேன். யோபுவின் முந்தின நிலைமையை பார்க்கிலும் நான் பிந்தின நிலைமையை இரட்டிப்பாய் மட்டுமல்ல மகிமையாய் ஆசீர்வதித்தேன். யாரும் இல்லை என்று மனம் நொந்து போகாதே. அன்றைக்கு எலிசாவை பிடிக்க வந்த படைகளை பார்த்த கேயாசியால் தன்னை சுற்றிலும் நின்று கொண்டிருந்த அக்கினி ரதங்களை பார்க்க முடியவில்லை. ஆனால் என் தாசனாகிய எலிசாவால் தன்னை பிடிக்க வந்த படை வீரர்களை காட்டிலும் அக்கினி ரதங்களையே காண முடிந்தது. நான் உனக்கு செய்யப்போகின்ற காரியங்கள் உலக மனிதர்களின் கண்களுக்கு புலப்படாதவை, அவர்களுடைய புத்திக்கு எட்டாதவை. நாட்கள் வரும், உன்னை எல்லா விதத்திலும் வளமாக்கின பிறகு அவர்களுடைய கண்களை நான் திறப்பேன். உலகத்தில் இருக்கிறவனிலும் உன்னில் இருக்கிறவர் பெரியவர் என்று உன் எதிரிகளின் நாவும் அறிக்கையிடும். என் நாமமும் மகிமைப்படும். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய உருவாக்கும் வல்லமைக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். என்னை வர்த்திக்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.